அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க, கொல்றாங்க. இப்போ பாருங்கள், டெய்லி வீடியோ நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாடாகவே இது வந்து கிடையாது. இந்தியா முழுவதும் போராட்டம், வன்முறை, இப்படி பல பிரச்சனைகள் போன பிறகு தான் supreme court அதை வந்து எடுத்து நீ குறைஞ்சபட்சம் இதை நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று அபிஷேக் மனு சிங்வி அவர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காரு, 8 லட்சம் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறாங்க, 4 லட்சம் ப்ராப்பர்ட்டி இதில் போயிடும். ரெண்டாவது வந்து கலெக்டரு இந்த பிரச்சனை முடிகிற வரை கலெக்டர் வந்து தீர்மானிக்கிறது அப்படின்றத நாங்கள் வந்து ஏற்றுக்கிற மாட்டோம்.
ம்.
மூன்றாவது வக்ஃபு பை யூஸ் அப்படின்றத நீங்கள் இப்போ டாக்குமெண்ட் கொடுங்கன்னு எல்லாத்தையும் வந்து மாற்றுறதையும் நாங்கள் உடனே வந்து ஏற்றுக்கிற மாட்டோம். நாலாவது கோர்ட்டு டிக்ளேர் பண்ண வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் திரும்ப வந்து அதெல்லாம் பிரச்சனைக்குரியதாக மாற்றுறதையும் ஏற்றுக்கிற மாட்டோம்.
ம்.
இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் இன்ட்ரீம் ஆர்டர் வந்து போடுவோம் அப்படின்னு இன்றைக்கே சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
ஒன்றிய அரசு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி
Can we just hand them over to your lordship?
Comparative chart.
I will just have the Bare Act first.
Act with the amendment. And present.
That's right.
Just for convenience.
But allow me to give the Bare Act.
This is the act with the amendment.
Yes.
இப்போ வக்ஃப் பை யூஸ்ன்றதை நீ டெலீட் பண்ணிட்டு வக்ஃப் பை டாக்குமெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா டாக்குமெண்ட்டுக்கு எங்கே போவாங்க? இப்போ நீங்கள் அதெல்லாம் கேட்டிங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்? இது சாத்தியமா?
ம்.
ஹிஸ்ட்ரியை பின்னாடி வந்து கொண்டு போய் வந்து கேட்டிங்கன்னா எப்படி சாத்தியம்?
ஓ! இதே கொஸ்டின் பண்ணியிருக்காங்க.
இதே கேள்வியை நேரடியாக கேட்டிருக்கிறாங்க. லைவ்லாவில் எல்லாமே ரிப்போர்ட் ஆகிருக்குது. அடுத்து வக்ஃபு பை யூஸ் அப்படின்றத மெயினான ஆர்கியூமெண்ட் அதில் வந்து நடந்திருக்குது. அதை நீதிபதிகளும் கேட்டிருக்கிறாங்க. கபில் சிபல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து எல்லா ப்ராப்பர்ட்டியும் அவங்க ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க, டாக்குமெண்ட் கேட்குறாங்க, எப்படி வந்து கொடுக்க முடியும்?
Belonging to members of scheduled tribes under the provisions of the fifth schedule or the sixth schedule to the Constitution shall be declared or deemed to be Waqf property. Now, Malad, I have a chart here.
தலைமை நீதிபதியும் நீதிபதி விஸ்வநாதன் அவர்களும் இதே கேள்வியை ஒன்றிய அரசு நோக்கி கேட்டிருக்காங்க.
ஓ!
சரி, நீங்கள் வக்ஃபோர்டில் வக்ஃபு கவுன்சிலில் முஸ்லீம் அல்லாதவரும் நீங்கள் போடலான்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்போ மற்ற மத நிறுவனங்கள்லாம் நீங்கள் ஏன் அப்படி போடல? திருப்பதியில் யார் இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வக்பு வாரிய சட்டத்துக்கு எதிராக பல்வேறு கட்சிகள் வழக்கு தொடுத்திருக்கின்றன. குறிப்பாக காங்கிரஸ், திமுக, ஏன் விஜய் கூட தொடுத்திருக்கார். பல்வேறு மத அமைப்புகளும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அங்கே வாதப்பிரதிவாதம் நடந்ததாக கேள்விப்பட்டோம். என்ன நடந்தது, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வக்ஃப் திருத்தச் சட்டம் 2025 44 திருத்தங்கள் கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் ஏப்ரல் 2ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கும், ராஜ்யசபாவில் ஏப்ரல் 3ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கும் நிறைவேற்றினாங்க. முழுக்க முழுக்க பார்லிமெண்ட்ரி ஜாயின்ட் கமிட்டி கூட்டு பாராளுமன்ற குழுவில் உறுப்பினர்கள்லாம் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, ஆராசா உள்ளிட்ட எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, அவங்க சொன்ன கருத்துக்களையும் டெலீட் பண்ணிட்டு ஒரு அராஜகமாக BJP government இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவை, கேரளா சட்டப்பேரவை எல்லாத்துலேயும் வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலில் இதை அமல்படுத்த மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் இதற்கான போராட்டம், வன்முறை, பிரச்சனை இப்படியெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலும் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் 70க்கு மேலான வழக்குகள் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மொத்தமாக இந்த வக்ஃபு திருத்த சட்டமே செல்லாது. என்ன நோக்கத்துக்காக வக்ஃபு சட்டம்னு ஒன்று கொண்டு வரப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு நேர் எதிராக இந்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒரு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தால் அந்த சட்டத்தின் நோக்கத்துக்கு உதவுற மாதிரி இருக்கணும். இப்போ SC/ST ஆக்டில் ஒரு திருத்தம் கொண்டு வந்தால் அந்த பட்டியல் பழங்குடி சமூகத்தின் மீதான தீண்டாமையை ஒழிப்பதற்கு நோக்கத்துக்கு கொண்டு வரணும். அதை ஆதரிக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொண்டு வந்தால் எப்படி?
ம்
அப்போ அந்த நோக்கத்துக்கு எதிராக இருக்குது, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக இருக்குது. அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்ட மத உரிமை, மத வழிபாட்டு சுதந்திரம், டினாமினேஷனல் ரைட்டு, இதுக்கெல்லாம் நேர் எதிராக இருக்குது, ஆர்டிகல் 14க்கு எதிராக இருக்குது என்ற பல்வேறு காரணங்கள் சொல்லி தான் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு மதியம் 2 மணிக்கு உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வு, இன்னும் 2 நீதிபதிகள் திரு விஸ்வநாதன் உள்ளிட்ட 2 நீதிபதிகள், 3 நீதிபதிகள் கொண்ட பெஞ்செலாம் விசாரணைக்கு வந்திருக்குது. மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், அதுக்கப்புறம் காங்கிரஸோட வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி, ராஜீவ் தவான், இனி இது மாதிரி வந்து ஒரு பெரிய சீனியர் பட்டாளமே இந்த 70 பேருக்காக வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வந்து அரசு சார்பில் Tushar Mehta, additional solicitor general Tushar Mehta, இப்படி அவங்களாம் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. பல்வேறு BJP கவர்மெண்ட்டோட, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அவங்க இம்ப்ளீட் வந்து போட்டிருக்கிறாங்க. எல்லாத்தையும் இன்றைக்கி கேட்டு நாளைக்கு வந்து மறுபடியும் வந்து ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி கோர்ட்டில் முக்கியமாக நடந்த வாதங்கள், முக்கியமாக கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி இவங்கெல்லாம் வந்து ராஜீவ் தவான்லாம் சொன்ன விஷயம் வந்து அடிப்படையில் இந்த சட்ட திருத்தம் ஆர்டிகல் 26, அதாவது ஒரு மத நிறுவனங்கள் வந்து சொத்துக்களை வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு நேர் எதிராக இருக்குது.
ம்
வக்ஃபுன்றது இஸ்லாமியர்களோட அவங்களோட அடிப்படை மத உரிமை, அதை வந்து ரிலீஜியஸ், அதாவது எசென்சியல் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்க மதத்தோட அடிப்படை கூறாக வந்து அதை பார்க்குறாங்க. அதை எடுப்பதற்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு வந்து கிடையாது. கபில் சிபல் சொல்கிறாரு, இப்போ 20 கோடி முஸ்லீம்களின் உரிமையை வந்து ஒரே ஒரு சட்டத்தில் அவங்க நம்பிக்கையை வந்து பறித்து எடுக்கிற மாதிரி இந்த வேலையை சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக வக்ஃபோர்டில் எப்படி இஸ்லாமியர்கள் அல்லாதவரை நீங்கள் போடுறீங்க? வக்ஃபு கவுன்சிலில் state Waqf council, central Waqf council, ஒன்றிய வக்ஃபு கவுன்சிலையும் ஸ்டேட் வக்ஃபு கவுன்சிலையும் எப்படி இஸ்லாமியர் அல்லாதவரை போடுறீங்க அப்படின்றத இவங்க மெயினாக வச்சுருக்கிறாங்க.
ம்.
தலைமை நீதிபதியும் நீதிபதி விஸ்வநாதன் அவர்களும் இதே கேள்வியை ஒன்றிய அரசை நோக்கி கேட்டிருக்காங்க.
ஓ.
சரி, நீங்கள் வக்ஃபோர்டில் வக்ஃபு கவுன்சிலில் முஸ்லீம் அல்லாதவரை நீங்கள் போடலான்னு சொல்கிறீங்க. ஒன்று.
ம்.
அப்போ மற்ற மத நிறுவனங்கள்லாம் நீங்கள் ஏன் அப்படி போடல? திருப்பதியில் யார் இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம இதே கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு.
கொஸ்டின் பண்ணிட்டாங்க. ஓ. ஓ.
நம்ம பல்வேறு இடங்களில் வந்து இந்த கேள்வியை நம்ம கேட்டோம்.
ம்.
எப்படிரா நீ ஹெச்ஆர்என்சியில் வந்து அப்படி விட்டுருவியா? மீனாட்சி அம்மன் கோயில் போர்டுக்கு விட்டுருவியா? வைஷ்ணவ கோயிலுக்கு விட்டுருவியா? காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு விட்டுருவியா? அதில் வந்து இஸ்லாமியரில் போய் நிர்வாகத்தில் போட்டால் யாராலும் ஏற்றுக்குருவாங்களா? அறங்காவலுக்கு உள்ள இஸ்லாமியில் போடுவியா, கிறிஸ்டியனை போடுவியான்ற நம்ம கேள்வி கேட்டோம். அதே கேள்வி அதே வார்த்தை திருப்பதி கோயிலில் நீ வந்து இஸ்லாமியர்களை வந்து நியமிப்பியா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே வந்து கேட்டிருக்கிறாங்க.
ஓ, சூப்பர்.
இதுக்கு அவங்க பதில் சொல்ல முடியாமல் ஒன்றிய அரசாங்கத்தோட வழக்கறிஞர் திணறி இருக்கார்.
ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது, கலெக்டருக்கு நீங்கள் அதிகாரத்தை கொடுக்குறீங்க. அதாவது ஒரு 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 சொத்து அது வக்ஃபு சொத்தா அரசு சொத்தா தனிநபர் சொத்தா அப்படின்னு தீர்மானிக்கிற வரை கலெக்டர் சொல்கிறது தான் இறுதி அப்படின்னா, கலெக்டரு கவர்மெண்ட்டே நிறைய சொத்துக்களை வந்து வச்சுருக்கிறாங்க, வக்ஃபு சொத்துக்களை. அதை எப்படி கலெக்டரே வந்து தீர்மானிக்க முடியும்? ரெண்டாவது, கலெக்டரே ஒரு பார்ட்டியாக இருக்கும்போது அவங்களே எப்படி ஜட்ஜாக இருக்க முடியும்? அதே கேள்வியை நீதிபதிகள் வந்து கேட்டிருக்கிறாங்க.
ம். ஓ.
நம்ம இது பல இடங்களில் பொதுக்கூட்டங்களோடு அதை கேட்டோம்.
ஆமாம்.
எப்படி ஒருவர் தனது வழக்குக்கு தானே எப்படி ஜட்ஜாக முடியும் அப்படின்னு. கலெக்டரே ஒரு பார்ட்டி, கலெக்டரே வந்து நான் வந்து அதை தீர்மானிப்பேன் அப்படின்னா அது எப்படி வந்து சரியாக இருக்கும்?
ம்.
அடுத்து வக்ஃபு பை யூஸ் அப்படின்றத மெயினான ஆர்குமெண்ட் அதில் வந்து நடந்திருக்குது. அதை நீதிபதிகளும் கேட்டிருக்கிறாங்க.
ம்.
கபில் சிபல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து எல்லா ப்ராப்பர்ட்டியும் அவங்க ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க, டாக்குமெண்ட் கேட்குறாங்க, எப்படி வந்து கொடுக்க முடியும்? 300 வருஷம், 400 வருஷம், 500 வருஷத்துக்கு முன்னாடி அனுபவ அடிப்படையில் ஓரலாக வந்து இந்த சொத்தை நீங்கள் வந்து இறைவனுக்காக நான் வந்து அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு கொடுத்துட்டு அதை நீண்ட கால பயன்பாட்டில் வந்து இருந்துட்டு வருது. மதுரை காஜிமார் பள்ளிவாசல் அப்படி தான். இது மாதிரி இந்தியா முழுவதும் பள்ளிவாசல் இருக்குது.
ம்.
உச்சநீதிமன்றத்திலே அதில் உதாரணம் வந்து தலைமை நீதிபதி கேட்குறபோது கபில் சிபல் சொல்கிறார், ஜும்மா மசூதி, டெல்லியில் ஜும்மா மசூதியை வந்து சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு டாக்குமெண்ட் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? ஆனால் இவங்க சட்டப்படி 6 மாதத்தில் பதியணும்னு ஒன்று சொல்கிறாங்க, டாக்குமெண்ட்டுக்கு நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
நீதிபதிகள் கேட்குறாங்க.
ம்.
பிரிட்டிஷ் பீப்புள் வந்த பிறகு தான் ரெஜிஸ்ட்ரேஷனே வருது. அதுக்கு முன்னாடி ஓரலாக தான் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்.
அனுபவ உரிமை அப்படி வருது. இப்போ வக்ஃப் பை யூஸ்ன்றதை நீ டெலீட் பண்ணிட்டு வக்ஃப் பை டாக்குமெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா டாக்குமெண்ட்டுக்கு எங்கே போவாங்க? இப்போ நீங்கள் அதெல்லாம் கேட்டிங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்? இது சாத்தியமா?
ம்.
ஹிஸ்ட்ரியை பின்னாடி வந்து கொண்டு போய் வந்து கேட்டிங்கன்னா எப்படி சாத்தியம்?
ஓ, இதே கொஸ்டின் பண்ணியிருக்காங்க.
இதே கேள்வியை நேரடியாக கேட்டிருக்கிறாங்க. லைவ் லாவில் எல்லாமே ரிப்போர்ட் ஆகிருக்குது.
ஓகே.
அப்போ 3 முக்கியமான விஷயங்கள்.
நாலாவது விஷயம் வந்து ஏற்கனவே நீதிமன்றத்தில் தீர்க்கப்பட்ட இதெல்லாம் வக்ஃபு சொத்து அப்படின்னு சொன்னது கூட நீங்கள் வந்து பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி புதுசு அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வந்துடுறீங்க. கோர்ட்டே சொன்ன பிறகு அதெல்லாம் செல்லாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்ற கேள்வியும் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறாங்க.
ம்.
அதனால் முக்கியமாக 4-5 விஷயம். ஒன்று, ஒன்றிய வக்ஃபு கவுன்சில், ஸ்டேட் வக்ஃபு கவுன்சிலில் நீங்கள் வந்து முஸ்லீம் அல்லாதார போடுறதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது.
ஓ!
நீங்கள் மற்ற சீக்கிய மத நிறுவனங்களில் சீக்கிய நிறுவனங்களில் சீக்கியர்கள் தான் இருக்கணுன்றதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடந்தால் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் சீனியர் அட்வொகேட் வந்து சொல்லியிருக்கிறாரு.
சூப்பர். ஓகே.
அதே போல் ஒவ்வொரு தரப்புலுமான வாதங்கள்லாம் கேட்டு நாங்கள் வந்து இதை அனுமதிக்க மாட்டோம். ஒன்று, அதாவது இஸ்லாமியர்கள் தான் அதில் இருக்கணும். அரசு அதை எக்ஸ் அஃபீசியோ மெம்பராக அந்த மினிஸ்டரோ மற்றவங்க இருக்கிறது ஏற்கனவே இருந்த மாதிரி இருக்கிறதுல பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அதை நாங்கள் நாளைக்கு உத்தரவாக வந்து போட போகிறோம். ஒன்று.
ஓ! சரி.
ரெண்டாவது வந்து கலெக்டரு இந்த பிரச்சனை முடிகிற வரை கலெக்டர் வந்து தீர்மானிக்கிறது அப்படின்றத நாங்கள் வந்து ஏற்றுக்கிற மாட்டோம்.
ம்.
மூன்றாவது, வக்ஃபு பை யூஸ் அப்படின்றத நீங்கள் இப்போ டாக்குமெண்ட் கொடுங்கன்னு எல்லாத்தையும் வந்து மாற்றுறதையும் நாங்கள் உடனே வந்து ஏற்றுக்கிற மாட்டோம். நாலாவது, கோர்ட்டு டிக்ளேர் பண்ண வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் திரும்ப வந்து அதெல்லாம் பிரச்சனைக்குரியதாக மாற்றுறதையும் ஏற்றுக்கிற மாட்டோம்.
ம்.
இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் இன்ட்ரிம் ஆர்டர் வந்து போடுவோம் அப்படின்னு இன்றைக்கே சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
ஒன்றிய அரசு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பி வாய்தா கேட்டதுனால நாளைக்கு நாங்கள் இந்த ஆஸ்பெக்ட்லெல்லாம் வந்து உறுதியாக உத்தரவு, இடைக்கால உத்தரவு.
ம்.
இப்போ நடந்திருக்கிறது இறுதி விசாரணை கிடையாது, இடைக்கால உத்தரவு.
ம். ம்.
இப்போ ஸ்டே கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த கொண்டு வந்த திருத்தங்களுக்கு ஸ்டே வேணும்னு கேட்குறாங்க. அந்த ஸ்டேயை பொறுத்து நாளைக்கு 2 மணிக்கு மறுபடியும் கேட்டு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ!
இந்தந்த செக்ஷனுக்கெல்லாம் அவங்க வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த முக்கியமாக இன்னொன்று லிமிட்டேஷன் ஆக்ட் அப்ளிகபிள் அப்படின்றதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஏகப்பட்ட சொத்து வந்து போயிடும். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன நிலைமைன்னா, ஒரு தனிநபர் நடத்துல ஒருத்தர் 12 வருஷம் தொடர்ந்து இருந்தார்னா அட்வர்ஸ் பொசிஷன் கிளைம் பண்ணி அந்த இடம் எனக்கு சொந்தம்னு கேட்க முடியும்.
ம்.
ஆனால் மத நிறுவனங்கள் சொத்து, HRNC சொத்தாக இருக்கட்டும், இந்து மத நிறுவனம், சீக்கிய மத நிறுவனம், இஸ்லாமிய மத நிறுவனம் எதில் குடியிருந்தாலும் நீங்கள் 100 வருஷம் இருந்தாலும் குடியிருக்கலாம், அனுபவ உரிமை தான் இருக்குது. ஆனால் சொத்து உரிமைன்னு நீங்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அதுக்கு லிமிட்டேஷன் ஆக்ட் அப்ளிகபிள் இல்லை, கால வரையறை சட்டம் பொருந்தாதுன்னு ஏற்கனவே HRNC Hindu சமய அறநிலைத்துறை சட்டத்தில் இருக்குது, அதே போல் வக்ஃப் ஆக்டில் இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ மோடி கவர்மெண்ட் அதை எடுத்து விட்டாங்க.
ம்.
கால வரையறை சட்டம் பொருந்துன்னு சொல்லிட்டாங்க.
ஓ!
பொருந்துன்னு சொன்னதுனால இப்போ ஏராளமான ப்ராப்பர்ட்டி, உதாரணத்துக்குன்னா அம்பானி கட்டியிருக்க இடம் 15,000 கோடி மதிப்பில் உள்ள அவரோட மாளிகை, மும்பையில் உள்ள மாளிகை வக்ஃப் இடத்துல இருக்குது.
ம். ஓ! ஓ!
நாளைக்கு அவர் வந்து 12 வருஷத்துக்கு மேலே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து அவர் கிளைம் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவார். இப்படி ஏராளமான சொத்துக்கள் வந்து போயிடும். அபிஷேக் மனு சிங்வி அவர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காரு, 8 லட்சம் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறாங்க, 4 லட்சம் ப்ராப்பர்ட்டி இதில் போயிடும்.
ஓ!
அனுபவம்னு சொல்லி எல்லோரும் வந்து கிளைம் பண்ணிட்டு போகிறாங்கன்னா இங்கே ஒன்றுமே வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அதை நீதிமன்றம் அதையும் வந்து கேட்டு நீங்கள் அந்த இதை இமிடியேட்டாக வந்து செய்யக்கூடாது, அந்த செக்ஷனையும் நாங்கள் ஸ்டே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் ஓரளவு முக்கியமான செக்ஷன் எல்லாம் இவங்க எப்படி வக்ஃபு உரிமையை பறிக்க கொண்டு வந்த முக்கியமான செக்ஷன் எல்லாம் ஸ்டே ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. இது கூட எப்படி வந்துச்சுன்னா, இந்தியாவில் உள்ள எல்லா பிரதான கட்சிகளும் நீதிமன்றத்தை வந்து இது பண்ணுறாங்க. பாராளுமன்றத்தில் பெரிய ஒரு போராட்ட களமாக மாற்றினாங்க.
ஆமாம்.
இந்தியா முழுவதும் போராட்டம், வன்முறை, இப்படி பல பிரச்சனைகள் போன பிறகு தான் supreme court அதை வந்து எடுத்து நீ குறைஞ்சபட்சம் இதை நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று ரெண்டாவது இதையே ஹைகோர்ட்டுக்கு நாங்கள் அனுப்பக்கூடாது அப்படின்றதே அவங்க கேட்குறாங்க. அந்த ஹைகோர்ட்டில் இது பண்ணிக்கங்கன்னா எல்லா ஹைகோர்ட்லேயும் அப்போ போனால் இந்தியா முழுவதும் நடக்கும், அது சிக்கலாகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் இந்த கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறதை பொறுத்து தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு supreme court சொல்லி நாளைக்கு திரும்ப வந்து ஒத்தி வச்சுருக்கிறாங்க.
சரி, ஓகே.
இந்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் வந்ததே ஒரு மக்கள் போராட்டத்துக்கு கிடைத்த இந்தியா கூட்டணி கட்சி கிடைச்ச ஒரு வெற்றியாக தான் வந்து அதை பார்க்கணும். தமிழ்நாட்டிலையும் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க.
ஆமாம்.
எல்லா கட்சிகளும் திரும்ப வந்து போராட்டங்களை அறிவித்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட விசிகா உட்பட எல்லாரும் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து
முதல் வழக்கு திமுக தான் போட்டிருக்கு இல்லையா? முதல் வழக்கு திமுக தான் போட்டது, அறிவிச்சது.
ஆமாம் திமுக வழக்கு போடுவோன்னு அறிவிச்சாங்க. திமுக ஃபைல் பண்ணாங்க. ஆராசாவும் தனியாக ஃபைல் பண்ணார். ஏன்னா அவங்க பாராளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்ன்ற முறையில் அது ஃபைல் பண்ணாங்க.
ஆர்எஸ்.
அது மாதிரி 70 காங்கிரஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எல்லா இஸ்லாமிய அமைப்புகள் கட்சிகள்லாம் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. 70க்கு மேலான பெட்டிஷன்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு மோடி அரசாங்கத்துக்கு அவ்வளோ ஈஸியாக இந்த நாட்டில் நீ நினச்சதை பண்ணிட முடியாது அப்படின்ற அவனு எச்சரிக்கையான ஒரு நடவடிக்கை அது வந்து இருக்குது. அதே சமயம் உச்சநீதிமன்றம் எப்படி எடுத்துக்கிட்டு இப்போதைக்கு நான் சில செக்ஷன் ஸ்டே கொடுக்குறேன், இறுதி விசாரணையில் பார்த்துக்கிறான்ற மாதிரி தள்ளினாங்கன்னு வைங்க, போராட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கான ஒரு வழியாகவும் அது வந்து இருக்கும்.
ம் ம் ஓ ஓ
அதனால் மக்கள் வந்து இதை எப்படி வேளாண் சட்ட திருத்தத்துக்கு எதிராக விவசாயிகள் உறுதியாக போராடி நீக்கின பிறகு தான் போகணும்னு நீக்கின பிறகு தான் போனாங்க. அதுக்கு 800 பேர் உயிர் பலி கொடுத்தாலும் இந்தியாவோட விவசாயத்தை, நம்ம உணவு உரிமையை வந்து காப்பாற்றுறாங்க விவசாயி. அதே போல் உச்சநீதிமன்றம் இப்படி சொல்லிருச்சுன்னொடனே பெரிய கட்சிகள் எல்லாம் கோர்ட்டே சொல்லிருச்சுல்ல அப்படின்னு அதை வந்து டவுன் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும், மக்கள் போராட்டத்தை வந்து நிறுத்து போக செய்வதற்கான எல்லா வேலையும் வந்து செய்வாங்க. அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தீவிரமாக போராடணும். ஏதோ இஸ்லாமியர் பிரச்சனை அப்படின்றது கிடையாது. இதை டைரெக்டாக கான்ஸ்டியூஷன் மீதான அட்டாக், இந்திய அரசியல் சட்டத்தில் இந்திய அரசியல் சட்டத்தின் மீதான தாக்குதல். ஏன்னா சகோதரத்துவம் என்பது இந்திய அரசியல் சட்டத்தின் முக்கியமான ஒரு கூறு. அம்பேத்கர் சொல்கிறார், சகோதரத்துவம் ஃபெட்டர்னிட்டி இல்லாமல் ஒரு நாடாக வந்து இது இருக்காது. சக மனிதனை நீ நேசிக்காமல் எப்படி இருக்க முடியும்? ஆனால் இன்றைக்கி இஸ்லாமியர்கள் வீடு இடிக்கப்படுது, போராட்டத்தில் ஈடுபட்டால் வீடு இடிக்கப்படுது, ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்குள்ளே வீடை வந்து காணா அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க, கொல்றாங்க. இப்போ பாருங்கள், டெய்லி வீடியோ நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாடாகவே இது வந்து கிடையாது.
சைனா மற்ற நாடுகள்லாம் எங்கேயோ டெக்னாலஜியில் முன்னேறி போயிருக்கு. அந்த நாட்டில் எப்படி ஏதாவது சண்டை வந்தால் எங்கேயாவது நம்ம பார்க்குறோமா? ஆனால் இங்கே முழுக்க கும்பமேளான்னு சொல்லி அது ஒரு இதாக மாற்றுறாங்க. இன்றைக்கி இஸ்லாமியர்களை தாக்கி அது ஒரு பிரச்சனையாக மாற்றுறான். இப்போ இந்த வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்து இதை வந்து ஒரு நாட்டோட விவாதமாக மாற்ற வேண்டிய அவசியம் தேவை என்ன? இப்போ இந்த நாட்டோட உண்மையான பிரச்சனை வறுமை, கல்வி, வேலைவாய்ப்பு, படித்தவனுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. இந்த எந்த பிரச்சனையும் விவாதிக்காமல் இது பின்னாடி நம்ம எல்லாரும் போய் நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை பாஜக உருவாக்குகிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Supreme court சொல்லிட்டதுனால அந்த பிரச்சனை நிற்க போகிறது கிடையாது. அவங்க என்ன வேணாலும் அதை வந்து பிஜேபி செய்யக்கூடிய நபர்கள். அதனால் முழுக்க இஸ்லாமியர்களின் சொத்துக்களை கைப்பற்ற வேண்டும், அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இவங்க அபகரிக்கின்ற நோக்கத்துக்கு தான் எல்லா வேலையும் வந்து பார்க்குறாங்க. பல கார்ப்பரேட் அந்த சொத்து இருக்குது, அதை நாம் அனுமதிக்கக்கூடாது. இஸ்லாமியர்களுக்கு இன்றைக்கி வந்த பிரச்சனை நாளைக்கு எல்லாரும் ஏற்கனவே நம்மகிட்ட நிலத்தெல்லாம் பிடிங்கிட்டாங்க. நம்மகிட்ட இருந்த நிலத்தெல்லாம் பிடிங்கி மடத்துக்கும் கோயிலுக்கும் பார்ப்பனர்கள் ஏற்கனவே அரசர்களை வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த நிலத்தையெல்லாம் நம்மளுக்கு திரும்ப கொடுக்கணும்னு நம்ம கேட்கணும். HRNC கட்டுப்பாட்டில் உள்ள கோயில் நிலங்கள், மடத்தோட நிலங்கள்லாம் எல்லா ஏழை மக்களுக்கும் பிரித்து கொடுக்கணும் அப்படின்ற முழக்கத்தை வச்சு நாம் தீவிரமாக வேலை செய்ய வேண்டிய தேவையும் அவசியம் வந்து இருக்குது. அதை நோக்கி முன்னேறணும். கோர்ட்டு நாளைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஓரளவு பாசிட்டிவாக வருவதற்கான சூழ்நிலை இருக்குது.
நன்றி சார்.